ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா T N P S C group two and group two ஏவுக்கான notification வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேக்கன்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கான ஒரு புதிய TEST BATCH வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். நம்முடைய அகாடமியுடைய நேமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா one step to success T N P S C அகாடமின்னு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்கடல் T N P S C academy. ஓகேவா? எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழமங்கலம் பண்ருட்டி. ஓகேவா? இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த TEST BATCH அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன் அதுக்கப்புறம் ஆன்லைன். ஓகேவா? ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதோடைய டீட்டெயில் ஃபுல்லாக பார்ப்போம். என்ன மாதிரி இந்த TEST BATCH வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் அப்படின்றது மெயின்ஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? பிரிலிமினரிக்கு தமிழ் இருக்கு, பட் மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கிடையாது. முன்னாடி டூ ஏவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது கொஸ்டின் தமிழ் இருந்துச்சு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேல நிறைய ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த TEST BATCH-ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு பன்னெண்டு வரையிலான அந்த ஸ்கூல் புக் ஓகேவா முடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைப்போம். அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த வேர் டு ஸ்டடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த குரூப்ல வந்து ஆட் பண்ணதுக்கு அப்புறம் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அந்த வேர் டு ஸ்டடி அப்படின்றது போடப்படும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த குரூப்ல வந்து கொடுத்துருவோம். ஓகேவா? ஓகே, இப்போ TEST BATCH பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கலாம். பாருங்க, இதோடைய அந்த கால அளவு பார்த்தீங்க அப்படின்னா இருபது. ஓகேவா? இந்த மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிச்சு செப்டம்பர் இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஓகேவா? அப்போ இந்த TEST BATCH அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணி இந்த TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா வார வாரம் பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே அதுக்கப்புறம் சண்டே. ஓகேவா? வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெஸ்ட் போட்டிருக்கோம். ஒன்று வெனஸ்டே, இன்னொன்று சண்டேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட் அப்படின்றது நடக்கும். ஓகேவா? ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் அப்படின்றது நடக்கும். ஓகே, நம்மளோட டெஸ்ட் இருக்குங்களா, அதோடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முழு பாடத்திட்டமும் தேர்வுல வந்து நம்ம ஒருங்கிணைச்சிருக்கோம். ஓகேவா? நம்ம இப்போ உங்களுக்கே தெரியும். ஓகேவா? வெயிட்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நூறு கொஷின், அதுக்கப்புறம் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரு ஃபைவ் சிக்ஸ். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ், அதுக்கப்புறம் ரீசனிங். ஓகேவா? இந்த பார்ட் ரொம்ப முக்கியம். ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்னு டூ த்ரீ. ஓகேவா? இது அந்த அளவுக்கு பெருசா வெயிட்டேஜ் இல்லை. பட் இருந்தாலும் மெயின்ஸோடைய சிலபஸ் வந்து நமக்கு மாத்தினதுனால, அங்கிருந்து தமிழை எடுத்ததுனால அதை நம்ம இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட் பண்ணிருக்கோம். அப்ப முழு பாடத்திட்டமும் ரொம்ப முக்கியமான தலைப்புகள் சயின்ஸ்ல இருந்து நம்ம கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஜாகிரபில டென்த்து ஜாகிரபி, லெவன்த்து டுவெல்த்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பழங்குடியினர்கள், பேரிடர் மேலாண்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் ஆட் பண்ணியிருப்போம். ஓகேவா? அடுத்து பகுதி பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி நடக்கும் அப்படின்னா வகுப்பு வாரியா. இப்போ சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு, அதுக்கப்புறம் ஓல்டு புக்கு, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ். ஓகேவா? இது நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த புத்தகம் வாரியா நடைபெறும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா பாடத்திட்டம், அது வாரியாவும் ஒரு டெஸ்ட் அப்படின்றது நடைபெறும். ஓகேவா? அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து இந்த தமிழை நல்லா தெளிவா படிக்கலாம். அது மாதிரிதான் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கோம். அடுத்து பகுதி ஆ, இது வந்து கணிதம், அதுக்கப்புறம் தர்க்க அறிவு ரீசனிங். ஓகேவா? முழுமையா வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளடக்கம். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா நமக்கு மெயின்ஸுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசனிங்ல இருந்து ஐம்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்பாங்க. அப்ப ரீசனிங் அப்படின்றது ஒரு முக்கியமா ஒரு ரோல் வந்து பாத்தீங்கன்னா பிளே பண்ணும். எங்க அப்படின்னா மெயின்ஸ்ல. ஓகேவா? அப்ப அந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்க பகுதியா பகுதியா பொது அறிவை பொறுத்த வரைக்கும் யூனிட் நாலு அஞ்சு ஆறு. ஓகேவா? இதுக்கு வந்து ஏன் ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதோடைய அந்த சிலபஸ் அப்படியே மெயின்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதிபலிக்கும். அதனால இந்த ஏரியா அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆறு டு பன்னெண்டு வரையிலான பள்ளி பாட புத்தகம் மற்றும் பட்டப்படிப்பு தரத்திலான வினாக்கள் வந்து இடம்பெறும். ஓகேவா? இப்போ எடுத்துக்காட்டா பாத்தீங்க அப்படின்னா கா வெங்கடேசன் அவருடைய தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, இந்த புக்ல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அப்ப இந்த மாதிரி முக்கியமான ஆர்த்தருடைய அந்த புக்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் அப்படின்றது வைப்போம், ரொம்ப முக்கியமானது மட்டும். ஓகேவா? அடுத்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுகள். ஓகேவா? ஒவ்வொரு டெஸ்ட்டும் நம்ம வைக்கும் போது அந்த தலைப்புல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் சேர்த்தே நம்ம எடுத்துருவோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனியாலாம் டெஸ்ட் கிடையாது. இப்போ நான் பாலிட்டியில ஒரு டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ மத்திய அரசு மத்திய அரசுல நிர்வாகத்துறை வருது அப்படின்னா அங்க குடியரசுத் தலைவர் இருப்பார். ஓகேவா? இப்ப குடியரசுத் தலைவர் அப்படின்னும் போது அது சம்பந்தமான ஆர்டிக்கல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேரா மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆச்சு. அப்ப இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ், அப்ப அந்த டாபிக் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம், நம்ம டெஸ்ட்ல சேர்த்துருவோம். ஓகேவா? ஓகே. அப்ப பாருங்க, ஒட்டு மொத்தமா ஸ்கூல் புக் வாய்ஸாவும் நம்ம முடிச்சிடலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டாவும் படிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நடப்பு நிகழ்வுகள் அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், படிச்சிடலாம். அப்போ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஒரு ஐடியா அப்படின்றது கிடைக்கும். அடுத்து பாருங்க டெஸ்ட் ஒன்னு. ஓகேவா? டெஸ்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மொதல் டெஸ்ட் அப்படின்றது ஆரம்பிக்குது. ஓகேவா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நமக்கு தமிழ் ஆறு டு பத்தாம் வகுப்பு, ஓகேவா, புதிய புத்தகம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் பிளஸ் மொழித்திறன் தான் படிக்க போறோம். நீங்க நினைக்கலாம் என்ன ஆறு டு பத்து வரைக்கும் நீங்க வந்து ஒரே டைம்ல வைக்கிறீங்க. ஆக்சுவலி இன்னும் அஞ்சு நாள் இருக்கு, ஓகேவா. அப்ப இந்த அஞ்சு நாள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆறு டு பத்து வரைக்கும் நம்ம இலக்கணம் நியூ புக்கு முடிக்கலாமா? முடிக்க முடியாதா? முடிக்கலாம்ல. ஏன்னா இலக்கணம் மொழித்திறன் தான் படிக்க போறோம், ஓகேவா. அதே மாதிரி இந்த யூனிட் செவன் இருக்கு இல்லையா, தமிழ் அறிஞர்கள் அவருடைய தொண்டு இருக்கு இல்லையா, இதுவும் நம்ம சேர்த்து படிக்க போறோம். அப்போ ஒரு புத்தகம் எடுத்துக்கிட்டா நம்ம மூணு விஷயம் தான் படிக்க போறோம். தமிழ் அறிஞர்கள் அவருடைய தொண்டு, அதுக்கப்புறம் வந்து இலக்கணம், மொழித்திறன். இப்ப தமிழ் அறிஞர்கள் அவருடைய தொண்டுன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம படிக்கும் போதே பாரதிதாசன் பத்தி இருந்துச்சுன்னா, பாரதியார் பத்தி இருந்துச்சுன்னா அதை சேர்த்து படிக்க போறோம், அவ்வளவுதான், ஓகேவா. அதே மாதிரி அதோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துச்சு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடந்தது, அதோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்றது நம்முடைய அந்த குரூப்ல ஆட் பண்ணிட்டு அதில் நம்ம கொடுத்துருவோம், ஓகேவா. ஓகே, அடுத்தது பாருங்க கணிதம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திறனறி. இப்போ சுருக்குக, விகிதம், விகிதாச்சாரம், இந்த ரெண்டு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ்லயும், பகடை புதிர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசனிங்லயும் வந்துடும், ஓகேவா. அப்போ ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஓகேவா, இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சண்டே சண்டே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா அந்த தமிழ் மேக்ஸ், ஓகேவா, இது ரெண்டும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடும். தமிழ் மேக்ஸ் ரீசனிங் இது வந்து ஒரு டெஸ்ட்ல ஆட் பண்ணிருப்போம். அதுக்கப்புறம் ஜிகேவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பு தான் நம்ம ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஓகேவா. அதுல இப்போ அரசியலமைப்பு பத்தி இவ்வளோ டாபிக், அதாவது அறிமுகம், முகவுரை, முக்கிய கூறு, ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம், இந்த மாதிரி இருக்குல்ல. இது ஆக்சுவலி நம்ம சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்க புக்ல இருக்கிறது, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் புக்ல இருக்கிறது, ஓகேவா. இதை கவர் பண்ணிட்டு டிகிரி ஸ்டாண்டர்ட் நம்ம கொஸ்டின் வைப்போம், அதுக்கான அந்த பிடிஎஃப் வந்து நம்ம போட்டுருவோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஓகேவா, அது நம்ம கொஸ்டின்ல கேட்டுருவோம். அப்போ ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டா அதுல ஸ்கூல் புக்கும் கவர் ஆகணும், டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கும் கவர் ஆகணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கவர் ஆகணும். இது படிக்கிறதுனால மெயின்ஸுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும், ஓகேவா. இப்போ இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு வரலாறு அப்படின்ட்டு ஜிகே அப்படியே போவோம். அடுத்து பாத்துங்க திரும்ப வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த்து, ஓகேவா, பழைய புத்தகம், அதே மாதிரி மேக்ஸ், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த TEST BATCH அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது TEST BATCH, ஓகேவா, இருபது டெஸ்ட் அப்படின்றது நடக்கும். இதுல பாருங்க கரெக்டா டெஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இது மூணு வந்து பாத்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு, ஓகேவா. இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய TEST BATCH வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிரும். ஓகே, TEST BATCHல சேர விரும்புனீங்க அப்படின்னா இந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஓகேவா. இப்போ கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
இப்போ நேரில் வந்து நம்ம எழுதணும் அப்படின்னா அதுக்கான அட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தேரடி இருக்குல்ல, பண்ருட்டி தேரடி, ஓகேவா, அங்கே பஸ்ஸில் இறங்கிட்டு விழமங்கலம் அப்படின்ற ஏரியாவில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். அதாவது திருவள்ளுவர் ஆண்கள் மேல்நிலை பள்ளி இருக்குல்ல, அதோடைய பின்புறம், குறிப்பாக லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் டவர், அதுக்கு ஆப்போசிட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த அகாடமி அப்படின்றது அமைஞ்சிருக்கு. ஓகேவா? உங்களுக்கு அப்படி வர்றதுல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, தகவல் சொல்லுவாங்க. ஓகேவா? இன்னொன்று என்னன்னா ஆஃப்லைன் ஆன்லைன், ஓகேவா, ரெண்டுத்துலையுமே டெஸ்ட் அப்படின்றது நம்ம வைக்கிறோம். ஓகேவா? அப்போ நீங்கள் வந்து ஆஃப்லைனில் எழுத விரும்புகிறவங்க ஆஃப்லைனில் வந்து எழுதிக்கலாம். இதுதான் நம்ம டெஸ்ட்டுடைய அந்த முக்கிய சிறப்பம்சம். எல்லாமே நம்ம வந்து சேர்த்து கொடுத்துருப்போம். ஷெட்யூலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து வச்சிருவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.